Hello friends, welcome to so happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா உளுத்தம்பால் தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். குண்டு உளுந்த பருப்பு தான், முழு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாங்க. நான் குக்கரில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு எடுத்துக்கிட்டேன். நம்ம எந்த டம்ளரில் பருப்பு அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. பாருங்கள், அளந்து ஊற்றியாச்சு. இது கூட உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. ஏலக்காய் 2, பட்டை 1, இல்லைன்னா பொடி பண்ணி கூட சேர்த்திக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கர் வச்சுட்டேன். இதுக்கு மூடி போட்டு வெயிட் போட்டுருங்க. ஒரு 4 விசில் வரட்டோங்க. 4 விசில் வந்த பிறகு பார்க்கலாம். அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது. பாருங்கள், 4 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது ஆறி வரட்டோங்க. ஆறின பிறகு பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்துக்கோங்க. தண்ணியை வடிக்கணும். அப்படியே சேர்த்துட்டு நம்ம வடிச்சுக்கலாம். இது வந்து நரம்பு மண்டலத்தை வலிமை பெறுங்க, உடலுக்கு குளிர்ச்சி தரும், இடுப்பு வலியை போக்கும், பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு நீங்கும், நரம்பு மண்டலம் வலிமை பெறும், மலச்சிக்கல் வந்து வயிறு உப்புசம் இதெல்லாம் தீரும். அதாவது குழந்தை பெற்ற பெண்களுக்கு பால் சுரப்பு அதிகப்படுத்தும், இடுப்பு வலி, கை கால் வலி, முழங்கால் வலி, முதுகு வலி இதெல்லாம் போக்கக்கூடியது இந்த உளுத்தம்பால். வாரத்தில் 2 நாள் குடிங்க. டீ காஃபிக்கு பதிலாக இது மாதிரி செஞ்சு குடிங்க. அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு எடுத்திருக்கேன். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. இப்போ இதில் வேக வச்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், இது கூடவே சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த தண்ணியை சேர்த்துட்டு மிக்சி நல்லா கழுவி எடுத்துடலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சமாக தான் சேர்த்திருக்கேன். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. இது வந்து தாராளமாக ஒரு 4 பேர் குடிக்கலாம். 4 டம்ளர் அளவுக்கு இந்த உளுத்தம்பால் ரெடி பண்ணுறதுக்கு தான் நான் அளவு சொல்லியிருக்கேன். இப்போ நான் 1 டம்ளர் தண்ணி அளவுக்கு சேர்த்திட்டேன். மிக்சி ஜார்லேயே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரில் சேர்த்திட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பில் இந்த குக்கரை வச்சுருங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விடுங்க. அடுப்பு வந்து சிம்மில் தாங்க இருக்கணும், அனல் அதிகமாக இருக்கக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. நான் 1 டம்ளர் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு தேங்காய் பால் பிடிக்கும்னா தேங்காய் பால் கூட சேர்த்திக்கலாம். ஒரு சிலருக்கு தேங்காய் பால் பிடிக்காது, அதனால தான் பால் சேர்த்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்த பிறகு இப்போ நாட்டு சக்கரை சேர்த்திக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நாட்டு சக்கரை, ஒயிட் சுகரை விட. இது 4 டம்ளருன்றதுனால நான் 4 ஸ்பூன் மட்டும் நாட்டு சக்கரை சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் கூட 1 டேபிள் ஸ்பூன் அதிகமாக சேர்த்திக்கலாம் நாட்டு சக்கரை. இதே எனக்கு போதுமான அளவாக இருக்கும். பாருங்கள், சக்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க, போதும். ஜஸ்ட் அது கொதி வந்தால் போதுங்க. இது வந்து சுக்கு பொடி. நான் ஏற்கனவே ஏலக்காய் வந்து வேக வச்சு அரைச்சிருக்கேன், அதனால் ஏலக்காய் இல்லாமல் சுக்கு பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்துட்டுருக்கு. இது கரெக்டான பக்குவம். பாருங்கள், இந்த அளவுக்கு பால் இப்படி இருக்கணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இது 2 டம்ளருக்கு சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க.
அவ்வளோதாங்க, ஆரோக்கியமான நம்மளுடைய உளுந்து பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டீ காஃபி குடிக்கிற பதிலாக இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.